நம்முடைய சிறுநீரகங்கள் கழிவுகளை வடிகட்டவும், திரவங்களை சமநிலைப்படுத்தவும், இரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்தவும் செயல்படும் முக்கிய உறுப்பு. இந்த முக்கிய உறுப்பு நாம் செய்யக்கூடிய பல அன்றாட மோசமான பழக்க வழக்கங்கள் சிறுநீரகத்தின் மீது தேவையற்ற சுமையை அதிகரிக்கும். நீண்ட நாள் தொடர்ந்து இப்படி நடைபெறும் பொழுது சிறுநீரகம் அதிகம் பாதிப்புக்குள்ளாகும். சிறுநீரக நோய் பெரும்பாலும் அமைதியாக மெதுவாக தொடங்குகிறது. ஆனால் நீண்ட காலமாக சிறுநீரகம் பாதிக்கப்படும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வரும். நம்முடைய சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பல பொதுவான பழக்க வழக்கங்களை நாம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறோம். அதுல முக்கியமானது தொடர்ந்து வலி நிவாரணிகளை எடுத்துக்கொள்வது. தலைவலி, உடல்வலி, மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஸ்டெராய்ட்ஸ் அல்லாத அழற்சி எதிர்ப்பு மருந்துகள் சிறுநீரகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. நீண்ட காலமாக நாம் இதை எடுத்துக்கொள்ளும் பொழுது சிறுநீரக அழற்சி ஏற்பட்டு சிறுநீரகம் செயலிழப்பிற்கு காரணமாக அமைந்துவிடும் என மருத்துவ வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அதுபோல பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளை மீறும் பொழுதும் இந்த ஆபத்து மேலும் அதிகரிக்கிறது. அதுபோல அதிக அளவில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உப்பு சிறுநீரகத்தை மோசமடைய செய்யுது. கடல் உப்பு, ஹிமாலயன் பிங்க் சால்ட் போன்றவை நம்முடைய சிறுநீரகத்திற்கு எதிரானவை. இந்த எல்லா உப்புகளும் வேதியியல் ரீதியாக ஒரே மாதிரியானவை. இதில் சோடியம் குளோரைடு நுண்ணூட்டச்சத்துக்கள்ல மிக குறைந்த வேறுபாடுகள் மட்டுமே காணப்படுகிறது. பலரும் ஹிமாலயன் பிங்க் சால்ட் ஆரோக்கியமானது என நினைக்கிறார்கள். ஆனால் அது அப்படியல்ல. நம்ம அதிகப்படியான சோடியத்தை எடுத்துக்கொள்ளும் பொழுது அது சிறுநீரகத்தை பாதிக்கும். அதிக சோடியம் இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இது சிறுநீரக பாதிப்பிற்கு ஒரு முக்கிய காரணம். உடல்ல உப்பு அதிகமாக இருக்கும் பொழுது சிறுநீரகங்கள் அதிகப்படியான உப்பை வெளியேற்ற கடினமா உழைக்கும். காலப்போக்கில் இது சிறுநீரக செயல்பாட்டை குறைத்து நாள்பட்ட சிறுநீரக நோய்களுக்கு பங்களிக்கும். அதனால உப்பில் ஆரோக்கியமான உப்பு என மாறிக்கொண்டிருக்காமல் உப்பை குறைப்பது, சோடியம் நுகர்வை குறைப்பது சிறுநீரகத்திற்கு ஆரோக்கியம் அளிக்கும். நம்ம உடல் நீர்ச்சத்தோடு இருப்பது அவசியம். ஆனா அளவுக்கு அதிகமா தண்ணீரை குடிப்பதும் சிறுநீரகங்களை பாதிப்படைய செய்யும். நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவு நம்ம தண்ணீர் குடிக்கும் பொழுது இது ரத்தத்துல சோடியம் அளவையும் குறைக்க தொடங்கும். அதிகப்படியான தண்ணீரை நாம் குடிக்கும் பொழுது அதை சுத்தப்படுத்தி வெளியேற்ற சிறுநீரகங்கள் அதிக நேரம் வேலை செய்யுது. பொதுவாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு ஒரு நாளைக்கு இரண்டிலிருந்து மூன்று லிட்டர் தண்ணீர் போதுமானது என சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இது உடல் செயல்பாடு, காலநிலை மாற்றம் மற்றும் தனிப்பட்ட ஆரோக்கியத்தை பொறுத்து மாறுபடும்.